நாகரீகம் விரும்பி நஞ்சை உண்போமா? எனக்கு இந்த குறள் எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த குறள் இதெல்லாம் பிராக்டிக்கல் இல்லைன்னு நான் நினைச்சேன். ஆனா ஒரு சம்பவம் நடந்தது. அகமதாபாத்ல ஒரு pattimandram, எங்க ஐயாவோட நாங்க போயிருக்கோம். அங்க தமிழ் குடும்பங்கள் நிறைய இருக்குங்க குஜராத்ல, ஆயிரக்கணக்கில் இருக்கு. அவர்கள் பல தலைமுறைகளுக்கு முன்னாலே அங்க போனவர்கள். அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கே தவிர தமிழ் சாப்பாடெல்லாம் அவங்க விட்டு விலகிட்டாங்க. நாம நம்மள மாதிரி இட்லி, வடை, போண்டா, சாம்பார் அதெல்லாம் அதுல இருந்து விலகிட்டாங்க அவங்க. அதெல்லாம் ஒரு ரொம்ப வறிய குடும்பம், ஏழை குடும்பம். ஐயாவை பார்த்து கை கூப்பி, ஐயா நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு அந்த ஆண் குடும்ப தலைவர் கேட்டுட்டார். எங்க ஐயா வந்து அவர் தர்மதான பிரபு அவரு. வருகிறவங்க நாளைக்கு வரோன்ட்டாரு. அந்த வீட்டுக்கு போனா டேபிள் சேர் இல்லை. இவருக்கு வந்து தரையில உட்கார்றது கஷ்டம். பார்த்த உடனே நானும் ராஜா சார்லாம் கொஞ்சம் பேக் அடிக்கிறோம், தரையில உட்கார முடியாது. அவர் சொல்ற, நான் உட்காருவேனே. உட்கார முடியாது, நான் உட்காருவேனே, உட்காந்துட்டார் தரையில. அப்புறம் அவங்களுக்கு வந்து இலையெல்லாம் கிடையாது, ஒரு பிளேட் மாதிரி அலுமினிய தட்டு தான் இருந்தது. அதை வச்சு இவ்வளவு தடியா ஒரு சப்பாத்தி, இந்த குஜராத்காரங்க தான் அதை சாப்பிட முடியும். சப்பாத்தியை கொடுத்துட்டு அவருக்கு அப்படியே எண்ணெயில மிதக்கிற உருளைக்கிழங்கு கிரேவி அதை கொண்டு வந்து அந்த அம்மா போடு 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 போடு. அதை பார்த்தாலே நமக்கு வயிற்று போகும், சாப்பிட வேணாம், பார்த்தாலே நமக்கு முடியாது. நாங்கெல்லாம் பேக் அடிச்சுட்டோம், நல்லா இருக்குங்க, அப்புறம் கூட சாப்பிட்றோம். எங்க நடுவர் வந்து நல்லா சாப்பிட்றாரு. விடு வேமா வேமா. நான் சொல்றேன், ஐயா நம்ம ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கோம், உடம்பு கெட்டு போகிறோம் போறோம். இருமா நீ நல்லா இருக்கு, நீ வைமா. வீட்டுக்கு திரும்பி போகும்போது அவருக்கு உடம்பு சரியில்லை. வீடு இல்லை, நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு திரும்பி போகும்போது அவர் உடம்பு சரியாம போயிடுச்சு. நாங்கள் உடனே சும்மா இருப்போமா? நான் சொன்னேன் இல்லை உங்கள்கிட்ட, வீட்டில் அப்படிதானே சொல்லணும், சொன்னோம் இல்லையா உங்ககிட்ட, சாப்பிடாதீங்கன்னு சொன்னோம்ல, எதுக்கு ஏன் சாப்பிட்டீங்க? அது ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சு ஏன் சாப்பிட்டீங்க? நான் சாப்பிடலன்னா அந்த வீட்டுக்காரம்மாவை அந்த ஆள் போட்டு அடிச்சிருப்பான்டான்னு அவர் சொன்னார். அந்த அம்மாவுக்கு அதுதான் செய்ய தெரியும், வேற எதுவும் செய்ய தெரியும். சோறெல்லாம் செய்யறதுக்கு பழக்கம் விட்டு போச்சு, அதுக்கு தெரிஞ்சது அது செஞ்சது. நான் சாப்பிடலன்னா இவன் போட்டு அடிச்சிருப்பான், ஒருத்தன் வராங்கன்னா உனக்கு வைக்க தெரியாதா, ஆக்க தெரியாதான்னு அடிச்சிருப்பான், அதுக்காக தான் சாப்பிட்டேன். இப்போ எனக்கு ஒன்று ஒத்துக்காதுன்னு தெரிந்த பிறகும் இன்னொருவர் துயரப்படக்கூடாது என்று சாப்பிட்டால் அது நஞ்சை சாப்பிடுவது மாதிரி தானே. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் வேண்டுபவர் அப்படின்ற குறளுக்கு பொருள் புரியணும்னா இப்படி ஒரு சம்பவத்தை நீங்க சந்திச்சிருந்தாதான் அந்த குறளுக்கான பொருள் புரியும். அப்போ குறளிலிருந்து வாழ்க்கையை அறிவதல்ல, வாழ்க்கையிலிருந்து குறளை புரிந்து கொள்ளுவது என்ற எல்லைக்கு நம்மை இட்டுச் செல்லுவதுதான் thirukural. அன்றிலிருந்து தொடங்கி இன்று வரை இருக்கிற படைப்பாளிகள் நமக்கு குருவாக, ஞானத்தை சொல்பவர்களாக இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஜெயமோகனுடைய அபாரமான ஒரு சிறுகதை, அதோடு நான் என் பேச்சு நிறைவு செய்ய போகிறேன். ரொம்ப பிரீஃபா சொல்லிடுறேன், அந்த கதையை நீங்க தான் படிக்கணும். இங்க அந்த கதை இருக்குன்னு நான் திறந்து ஜன்னலை திறப்பேன், வாசலை நான் திறப்பேன், நீங்க தான் உள்ள போகணும். அருமையான ஒரு கதை. ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு எப்ப பார் தற்கொலை நினைவு. எந்நேரமும் தன்னுடைய தற்கொலையை விதவிதமா கற்பனை பண்ணி பார்க்கிறோம். நான் தற்கொலை பண்ணி என் உடல் விழுந்து கிடக்கிற இடத்திலே மழை பெய்து கொண்டிருக்க வேண்டும்னு ஒரு ஆசை. இப்படி ஒரு ஆசை ஒரு ஆளுக்கு இருக்குமா? அவனுக்கு இருக்கு. விதவிதமா கற்பனை பண்றோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க, டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட கூட்டிட்டு போறாங்க. சைக்கியாட்ரிஸ்ட் சொல்றாங்க, சார் நீங்க உள்ள கதவு தாப்பா போட்டுட்டா நாங்க வெளியில இருந்து திறக்க முடியாது சார். உங்க மனம் என்பது ஒரு கதவு, நீங்க தாப்பால நீக்கினாதான் வெளியில இருந்து நாங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அந்த மன சோர்வு இருக்கிறவர்களுக்கு அவங்க மற்றவங்களை தன்னுடைய மனசுக்குள்ள வர்றதுக்கு அவங்க இடம் கொடுக்கணும், ஸ்பேஸ் கொடுக்கணும். வள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்றாரு, மனநலம் என்னும் நலனுடைமை என்ற வார்த்தையை சொல்றாரு. மனநலம்ன்ற சொல்ல வள்ளுவர் காலத்திலிருந்து இருக்கு. மென்டல் ஹெல்த் இன்னைக்கு சொல்றோம்ல, அந்த சொல்ல அங்கே வள்ளுவரே சொல்லியிருக்காரு. இந்த கதையில மருத்துவர்கள்லாம் you have to cooperate, but he is not able to cooperate. அவன் திரும்ப திரும்ப தற்கொலை நினைவிலேயே இருக்கான். சரி, நியூராலஜிஸ்ட் கிட்ட போறாங்க. நியூராலஜிஸ்ட் சொல்றாரு, இது கொஞ்சம் உங்க நர்வ்ஸ்ல கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஆனா என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க. எல்லா டாக்டரும் கைவிட்ட உடனே இந்த ஆள் தற்கொலை பண்ணுதுன்ற முடிவுக்கு போயிட்டான். முடிவு பண்ணி எங்க இடத்துல தற்கொலை பண்ணலாம்னு தேடுறான். இது கூகுள் எவ்வளவு விதத்தில் நமக்கு உதவி செய்கிறது பாருங்க. தேடுறான். மழை அதிகமா இருக்கிற இடம் ஆகும்பேன்னு ஒரு இடம் இருக்கு, மங்களூருக்கு பக்கத்துல கர்நாடகாவில். அந்த இடம் தான் சிரப்புஞ்சி ஆஃப் சவுத் இந்தியா. மிக அதிகமாக தென் இந்தியாவில் மழை பொழிகிற இடம் ஆகும்பே. அங்க போய் சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டான். அங்க போயிட்டான். அந்த இடத்துக்கு ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கியிருக்கான். ரொம்ப மழை கொட்டிட்டே இருக்கு அந்த ஊர்ல, சுவரெல்லாம் நனைஞ்சிருக்கு. அந்த தங்கியிருந்த லாட்ஜில் ஒரு படம் ஒட்டிருப்பான். ஹோட்டல் ரூம்லலாம் ஒவ்வொரு படம் வச்சிருப்பான். அந்த ஊருக்கு என்ன சிறப்போ அதை படமா வச்சிருப்பான். அந்த ஊர்ல என்ன சிறப்புன்னு வச்சிருந்தான்னா ஒரு ராஜ நாகம், அதை படமா வச்சிருக்கான். இவன் கேட்கிறான், ஏன் பாம்பு படுது? இந்த ஊருடைய ஸ்பெஷாலிட்டியே ராஜநாகம் தான். இங்க கோப்ராவுடைய விஷத்தை எடுத்து அதை மருந்தாக தயாரிக்கிற வேலையை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. இவன் நம்மால் தான் ஏற்கனவே தற்கொலைக்கு ரெடியான இல்ல, நாகத்தால் தீண்டி இறக்க வேண்டும்னு அவருக்கு ஆசை வந்துச்சு.
உடனே பாம்பு நடமாட்டம் எங்க இருக்குமோ அந்த இடமா போய் உட்காந்துக்கிறாரு. ஆனா ஒண்ணும் வரல. நம்ம நினைச்சா எதுவுமே வராது, நினைக்காத போதுதான் வரும். ரொம்ப நேரம் தவமாய் தவம் கிடந்த பிறகு ஏதோ ஒரு ஊந்து போற மாதிரி இருக்கு. காலில் சுரின்னு ஒரு சின்ன வலி, ஒரு இனிய வலி. அது வலியா அல்லது அது இனிமையான தெரிந்து கொள்ள முடியாத அளவு இனிய வலி. காலை பார்த்தா ரெண்டு சின்ன பொட்டு இருக்கு. இப்போ அவன் நினைச்சு வந்தது நடந்துருச்சு. அந்த உடல் அப்படியே கடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கான். இதுதான் கதையினுடைய முதல் பகுதி. இப்போ கதையினுடைய ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். அவன் திரும்ப ஆகும்பேக்கு 7 வருஷம் கழிச்சு திரும்பி வரான். 7 வருஷம் கழிச்சு திரும்பி வரான். ஊர் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனா இவன் ரொம்ப மாறிட்டான். இவன் பயங்கர சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் ஆயிட்டான். உடம்பு நல்ல சதை போட்டிருக்கு, சப சபன்னு நல்ல ஒரு பணக்கார கலை முகத்துல வந்துருச்சு. கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளை பிறந்துருச்சு, நல்ல பெரிய காரு, வீடு, பயங்கர வசதி ஆயிட்டான். இந்த மாற்றம் ஒரு தமிழ் சினிமால ஒரு பாட்டுல அவன் பணக்காரன் ஆயிடுவாங்க. இது எப்படி நடந்ததுன்னா ஒரு பாட்டுல நடக்கல, 7 வருஷம். என்ன நடந்தது என்றால், அந்த நாகம் அவனை தீண்டி விட்டது. அவன் மயங்கி கீழே விழுந்துட்டான். யாரோ பார்த்து ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணிருக்காங்க. அட்மிட் பண்ணி கொஞ்சம் அந்த விஷ முறிவு கொடுத்த உடனே இவனுக்கு அது சரியானது மாத்திரம் இல்லை, இவனுக்கு ஏற்கனவே இருந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இவனுக்கு முன்னாடி இருந்த நரம்பு தளர்ச்சி, சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடுச்சு. இவன் போய் அந்த ரிசர்ச் சென்டர்ல இருக்கிற தமிழர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்கிறான், என்ன சார் பாம்பு கடிச்சா அவன் செத்து தானே சார் போவான், ஏன்னா முன்னை விட நல்லா ஆயிட்டானே எப்படி? அவன் சொல்றான், விஷமும் அமுதும் ஒன்றுதான். எது விஷமோ அதுவே அமுது, எது அமுதோ அதுவே விஷம். எந்த அளவுன்றது தாங்க மாற்றம். அந்த நாகம் உங்களை தீண்டுச்சு இல்ல, அது உங்கள் மீது கருணை கொண்டு ரொம்ப கம்மியான அளவு நஞ்சுதான் கொடுத்திருக்கு. உங்களுடைய பிரச்சனைக்கு மருந்தே அந்த விஷம்தான். அந்த விஷத்திலிருந்து தயாரிக்கிற மருந்து தான் உங்களுக்கு ஆக்சுவல் மெடிசன். அத அந்த நாகமே கருணை கொண்டு உங்களுக்கு டோசேஜ் கொஞ்சம் ஏற்றிருந்தது வச்சுக்க, நாகம் நேர பரலோகம் தான். சரியான டோசேஜ் கொடுத்ததுல முன்ன விட நீங்க நல்லா ஆயிட்டீங்க. இதுதான் கதைங்க, இதுக்கு மேல கதை இல்லை. ஆனா அந்த ஒரு லைன் இந்த கதையில நிக்குது. அமுதும் நஞ்சும் ஒன்று. எது அமுதோ அது நஞ்சு, எது நஞ்சோ அதுவே அமுது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எதை அமிர்தம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நஞ்சு, எது விஷம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு மருந்து. டோசேஜ் தான் வித்தியாசம். என்ன ஒருத்தன் அவமானப்படுத்தினான், அது எனக்கு விஷமா? விஷம். என்ன ஒருத்தன் கேவலமா மதிச்சு நடந்தான், என்ன பார்த்து இதெல்லாம் பேச்சாடா வந்து அப்படின்னு என்ன பார்த்து சிரிச்சான் ஒருத்தன். இத நீங்கெல்லாம் ஏமா வேலைக்கு வரீங்க, why are you troubling us அப்படின்னு ஆபீஸ்ல ஒருத்தன் கேட்டுட்டான்.
ஒரு ஆள் ஒரு பெண்ணை ரொம்ப விரும்பினான். அந்த பொண்ணு அவனை பார்த்து இலக்காரமா சிரிச்சு, நீ உன்னை கண்ணாடியில பார்த்திருக்கியா எப்போது அப்படின்னு கேட்டுருச்சு அந்த பொண்ணு. இந்த அவமானத்தை நாம எப்படி நினைக்கிறோம்? விஷம்னு நினைக்கிறோம். அதை நினைச்சு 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 உள்ள புதஞ்சு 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 அந்த அவமானத்திலேயே நாம கருகாம மீண்டு வரல. இப்படி அவமானப்படுத்தியவர்களின் முன்னால் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும்னு வரோம்ல. அப்போ எது விஷமோ அதுதான் உனக்கு மருந்து, எது அமிழ்தோ ரொம்ப ஆசை வச்சு அதுலயே அமிழ்ந்து போய் வாழ்க்கையை இழந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. எதை அமிர்தம் என்று நீ தேடி போனாயோ அது நஞ்சாகும், எதை நஞ்சு என்று நினைத்தாயோ அது உனக்கு மருந்தாகும் என்றால் இந்த கதை நமக்கு சொல்லுகிற மாபெரும் விஷயம் ஒண்ணு இருக்கு. எல்லாத்தையும் அளவோட லிமிட்டா வச்சுக்கடான்னு இந்த கதை சொல்லுது நமக்கு. அது காதலாகட்டும், பாசமாகட்டும், பணமாகட்டும், அதிகாரமாகட்டும், பதவியாகட்டும், எதுவா இருந்தாலும் உனக்கு அது தேவை, இந்த மண்ணில் வாழ தேவை. ஆனா நிதானமா, கொஞ்சம் குறைவா, மாடரேஷன் ஆங்கிலத்தில் ஒரு சொல்லு, மாடரேஷன், நிதானமா இரு. ரொம்ப போயிடாதடா தம்பி, கொஞ்சம் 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 கம்மி, ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாதடா, ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாத. நீ ஏறி போற பாதையில நீ வேகமா போற, சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு மேல போற. ஆனா நீ இறங்கி வரும்போது அவங்கள நீ சந்திச்சுதான்டா ஆகணும். நீ இறங்கி வரும்போது அவங்கள பார்க்கணும். அதனால கொஞ்சம் நிதானம். அப்போ எதை இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானத்தோடு கை கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது பேலன்ஸா இருக்கும் என்பதுதான் இந்த கதை. அந்த ஒரு லைன் இருக்கு பாருங்க, அதை வச்சு மொத்த வாழ்க்கையையும் வாழ்ந்து விட முடியும். அமிழ்துதான் நஞ்சு, நஞ்சுதான் அமிழ்து. இந்த ஒரு சொல்லை வைத்து மொத்த வாழ்க்கையையும் குறையின்றி வாழ்ந்து விட முடியும் என்றால் புத்தகங்கள் நமக்கு தருவது இதைத்தான் நண்பர்களே. வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கான நேரடி தீர்வுகளை புத்தகங்கள் சொல்லாது. எனக்கு ஒரு லோனை அடைக்க முடியலைங்க, நான் ஜெயமோகனை படிச்சா வழிக்கிழமை கிடைக்கும், அவரை வந்து கட்ட போற லோனை நீங்க தான் உங்க லோனை கட்டணும். ஆனா ஒரு வார்த்தை, ஒரு வாசகத்தை, ஒரு கருத்தை பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி விடலாம் என்றால் ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு குரு, அதுதான் ஆசான். அந்த புத்தகத்தின் முன்னால் பணிந்து நின்று உடையார் முன் இல்லார் போல, வள்ளுவர் அதுதான் சொல்றார், உடையார் முன் இல்லார் போல ஏக்கற்றும் கற்றார். நீ பணிந்த அந்த புத்தகத்திலிருந்து உனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துட்டா இந்த வாழ்க்கையை நல்ல மண்ணில் நல்ல வண்ணம் நீ வாழ்ந்து முடியலாம் என்பதுதான் இந்த குறளினுடைய பொருள். அதை படிச்சு நமக்கு என்னங்க, கையில எடுத்த உடனே தூக்கம் வருதுன்னா தூங்கு தம்பி தூங்கு, எனக்கு என்ன போச்சு, புத்தகத்துக்கு நஷ்டமா நீங்கள் படிக்காததால் உங்களுக்கு நஷ்டம். கடையரே கல்லாதவர். அப்ப படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை, அந்த விருப்பத்தை, அந்த ஆசையை, அந்த அந்த தாகத்தை உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளுவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக. அந்த எழுத்தாளருக்கு நன்மை வரும், ஆனால் எழுத்தாளன் தனக்கு நன்மை வர வேண்டும் என்று எழுதுபவன் அல்ல. புதுமைப்பித்தனை பற்றி சொன்னார் அவர்.
புதுமை பித்தனை பத்தி சொன்னாரு. புதுமை பித்தன் வாழ்ந்த காலத்தில் என்ன கொடுத்தது இந்த சமூகம்? புதுமை பித்தனுக்கு எதையும் கொடுக்கவில்லை. பிள்ளைக்கு சோறு மருந்து கொடுக்க முடியல எங்க புதுமை பித்தனால. மகாகவி பாரதியை பற்றி சொன்னார். 39 ஆண்டு கால வாழ்க்கையில் என்ன கிடைத்தது பாரதிக்கு? அவர்கள் தங்களுக்காக அல்ல, இனி காலம் காலமாக வாழப்போகிற மக்களுக்காக தங்களுடைய எழுத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கான புத்தகத்தை தேர்ந்தெடுங்கள். அந்த புத்தகத்தை எழுதியவனை உங்கள் ஆசான், உங்கள் குரு, உங்கள் ஆசிரியர் என்று கைகூப்பி தொழுது வணக்கமாக வாழ்க்கைக்கு தேவையானதை வாங்கிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை மேன்மையுறும். அதுதான் உடையார் முன் இல்லார் போல ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்று வள்ளுவன் சொன்ன ஒரு சின்ன 2 அடிகளுக்குள் வாழ்க்கையை வாழுகின்ற வித்தை இருக்கிறது. அதுதான் தமிழ், அதுதான் இலக்கியம். நன்றி, வணக்கம்.
ஒரு திகட்டாத பேச்சு. அவர்கள் சொன்னது போல இந்த அரங்கத்திற்கு எந்த அளவுக்கு டோசேட்டோடு ஒரு கருத்துக்களை சொல்லணுமோ அந்த அளவுக்கான கருத்துக்களை சிந்தனையின் திறவுகோலை வள்ளுவரின் குரலோடு வாழ்க்கையின் பல நிகழ்வுகளோடு இணைத்து பேசிய பேச்சாளர் bharathi baskar அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. வாசகர்களே, நாளைக்கு இதே அரங்கில் கலைமகள் எங்கே இருக்கிறாள் என்கிற தலைப்பிலே கிருங்கை சேதுபதி அவர்களும், வரலாற்றை வாசித்தல் என்கிற தலைப்பிலே திரு கரு பழனியப்பன் அவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். இந்நிகழ்வினை நன்றி உரை வழங்குவதற்காக திரு ஜே ஹரிபிரசாத், நிரந்தர புத்தக காட்சி உறுப்பினர் பப்பாசி ஆண்டாள் ஸ்ரீசக்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.